அனைவருக்கும் வணக்கம். KFETA Tamil YouTube பக்கத்தில் மீண்டும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைய ஒரு பதிவில் வந்து நான் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, capital preservation, அதாவது சொத்துக்களின் பாதுகாப்பது எப்படி அப்படின்றத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி முதல் முறையாக நீங்கள் நம்ம யூடியூப் சேனலான KFETA Tamil YouTube channel பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோஸ் மற்ற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் நம்மளுடைய இந்த வீடியோஸை லைக் பண்ண சொல்லுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இந்த பதிவை வந்து ஆரம்பிக்கிறேன். ஸோ நம்ம வந்து இப்போ investment ஜேர்னி ஆரம்பிச்சிருக்கோம், நல்லா வந்து பணத்தை சம்பாரிச்சிருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோமே. நம்மளுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து ஒரு போர்ட்ஃபோலியோவில் பில்ட் ஆயிருக்கு அப்படின்ற வச்சுக்கிட்டாலும் கூட அடுத்த தலைமுறைக்கு அதை பற்றின ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் பணத்தை வந்து அப்படி இப்படி செலவு பண்ணிட்டு இருக்காங்க குழந்தைங்க பசங்க அப்படின்றப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த நம்ம சம்பாரிச்ச ஒரு பணம் வந்து அநியாயமாக வீணாக செலவாகுதே அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதனால பணக்காரங்க வந்து கையாளும் விதங்கள் என்ன அப்படின்றத தான் இந்த capital preservation அப்படின்ற இந்த தலைப்புக்கு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமா trust ஃபண்ட் அப்படின்றத பற்றி நான் வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்ல போகிறேன். பொதுவாக ஒரு wealth கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா அது வந்து எப்படின்னா சொத்துக்களை வந்து நம்ம வந்து ஒரு நம்ம கையில் இருக்கணும், நம்ம கண்ட்ரோலில் இருக்கணும், நம்ம பிடியில் இருக்கணும் அப்படின்றதுக்காகவே இந்த trust ஃபண்டை வந்து உருவாக்கப்படுகிறது. ரொம்ப பணக்காரங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒவ்வொரு விதமான ஒவ்வொரு வகையான ட்ரஸ்ட்களை வந்து அவங்க உருவாக்கியிருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம், அமைச்சிருப்பாங்கன்ற ஒரு விஷயம். ஸோ இப்போ குழந்தைங்களுக்கு பணத்துக்கு சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் இருந்தா இருக்கிறாங்க, அனாவசியமாக வீண் செலவு பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்றப்போ இந்த ஒரு முறை trust ஃபண்டை வந்து ஃபார்ம் பண்ணுறது வந்து ஒரு சரியான ஒரு முறையாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு வந்து shirt sleeves to shirt sleeves அப்படின்னு சொல்லி கூட ஒரு கான்செப்ட் இருக்குது. அதாவது மூன்றாவது தலைமுறையின் சாபம் அப்படின்னு சொல்லலாம். மூணு தலைமுறையின் சாபம். அதாவது ஒரு தாத்தா வந்து ரொம்ப மிகப்பெரிய செல்வந்தராக பணக்காரங்களா இருப்பாங்க. பையன் வந்து அந்த பணத்தை அந்த சொத்தெல்லாம் வாங்கியிருப்பான். அதை இன்னும் கொஞ்சம் விரிவாக்கம் செய்வான், எக்ஸ்பேன்ஷன் பண்ணுவான். அதன் மூலியமாக என்ன பண்ணுவான், பணத்தை வந்து இன்னும் கொஞ்சம் பெருக வைப்பான். பேரை வந்து பேரை பிறந்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான கஷ்டத்தையும் பார்த்துருக்க மாட்டான். தாத்தாவே ஒரு பணக்காரங்களா இருக்கிறப்போ, அப்பவும் நல்லா செல்வந்தராக இருக்கிறப்போ பையன் என்ன பண்ணுவான், வீண் செலவு பண்ணிகிட்டே இருப்பான். ஸோ கடைசியில் என்ன ஆகும் அப்படின்னா அந்த பேரன், அதாவது மூணாவது தலைமுறையாக இருக்கக்கூடிய அந்த பேரன் என்ன பண்ணுவான், தாத்தாவோட மொத்த சொத்துக்களையும் வித்துருவான். அவனுக்கு வரக்கூடிய கொள்ளு பேரன் பேத்தியார் இருக்காங்களோ அவங்க வந்து திருப்பி ஒர்க்கிங் கிளாஸாக மாறும், கன்வெர்ட் ஆயிடுவாங்க. திருப்பி அவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷனாக மாறிடுறாங்க அப்படின்ற ஒரு விஷயம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா first second and third generation குறித்த ஒரு விஷயம், மூன்றாவது தலைமுறையின் சாபம் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இது ஆங்கிலத்தில் shirt sleeves to shirt sleeve அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்காட்லாண்டில் வந்து இதுக்கு ஒரு மிகப்பெரிய விளக்கத்தை சொல்லியிருக்காங்க, ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தந்தை வந்து பொருட்களை வாங்குறான், ஃபாதர் பைஸ். அதுக்கப்புறம் பையன் வந்து பில்ட்ஸ், அதாவது குழந்தை அவனுடைய பையன் யார் இருக்கானோ அவன் வந்து அந்த சொத்துக்கள் வந்து அவங்க என்ன அவங்க அப்பா வாங்கியிருக்கிறாங்களோ அதை வந்து அவன் வந்து கட்டி காத்து அதை வளர்க்க செய்கிறான் வளர்க்க செய்கிறான். He is going to build it அப்படின்ற ஒரு விஷயம், பொண்ணாகட்டும் பையனாகட்டும். ஸோ அதுக்கு அடுத்த தலைமுறை கிராண்ட் சைல்டு அப்படின்னு நம்ம சொல்கிறோம், பேரங்க அப்படின்னு இல்லையா. அந்த கிராண்ட் சைல்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா செல் பண்ணுவாங்க அந்த சொத்துக்களெல்லாம் அப்படின்றது. கிரேட் கிராண்ட் சைல்டு வந்து பெக்கிங் பண்ணுவாங்க, அதாவது பிச்சை எடுப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம். இது வந்து ஒரு பழமொழி பழமொழி மாதிரி ஸ்காட்லாண்டில் சொல்லப்படுகிறது அப்படின்ற ஒரு விஷயம்.
ரொம்ப ஒரு ஜென்ரேஷன் டு ஜென்ரேஷன் வந்து பணம் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிறப்போ அந்த பணத்தோடைய அந்த wealth வந்து பார்த்திங்கன்னா சரிவை நோக்கி தான் போகுது அப்படின்ற ஒரு விஷயம் தான் இதில் சொல்கிறாங்க. ஒரு ஜென்ரேஷன் இன்னொரு ஜென்ரேஷன் போகிறப்போ நைன்டி பர்சன்ட்டாக இருக்கக்கூடிய அந்த சொத்துக்கள் என்ன இருக்கும், அந்த தொகை என்ன இருக்கும், அது செவன்ட்டி பர்சன்ட்டாக ரெடியூஸ் ஆகுது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நைன்டி பர்சன்ட் அவ்வளவும் வந்து மூன்றாவது தலைமுறை வந்து அப்படியே வந்து கரைஞ்சி போயிடுது அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இதுக்கு ப்ராப்ளம் என்னென்னா ப்ராப்பரான ஃபினான்ஷியல் நாலேஜ், அறிவு இல்லாமல் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி நடக்குது அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா trust ஐ வந்து ஃபார்ம் பண்ணுறாங்க. அதுக்கு தான் செல்வந்தர்கள் பணக்காரங்க trust ஐ வந்து ஃபார்ம் பண்ணுறாங்க. அதில் மூணு ஸ்டெப்பை வந்து கடைபிடிக்கிறாங்க. ஸோ மூணு ஸ்டெப்பில் என்னன்னா, step number one trust document. Trust document எப்படி இருக்கணும், அது வந்து ஒரு ரூல் புக் மாதிரி. ஸோ இந்த trust டாக்குமெண்ட்டில் இருக்கிறது தான் கடைசியான ஒரு இது. ஒரு நம்மளுடைய நம்ம தேசத்துக்கு எப்படி கான்ஸ்டிடியூஷன் இருக்கோ அந்த மாதிரி ட்ரஸ்டோடைய ரூல் புக் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரஸ்ட்டுக்கே வந்து ஒரு அடிப்படையான ஒரு ஃபவுண்டேஷன் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த ரூல் புக்குக்குள்ளே, அந்த trust டாக்குமெண்ட்டுக்குள்ளே உங்களுக்கு வந்து அசெட்ஸ் வரும். அது கோல்டு ஆகட்டும், ரியல் எஸ்டேட் ஆகட்டும், அல்லது வேறு விதமான அசெட்ஸ், அது கிரிப்டோ கரன்சி ஆகட்டும், அல்லது ஆர்ட் பெயிண்டிங்காக இருக்கலாம். அப்படி அப்படி இல்லைன்னா இன்னொன்று என்னென்னா இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டிஸு, அதாவது ஒரு எழுத்தாளராக இருக்காங்கன்னா அவங்களுடைய காப்புரிமைகளாகட்டும். ஸோ அதுக்கப்புறம் பேட்டன்ஸ்கள் ஆகட்டும், ஒருவேளை இன்ஜினியராக இருந்து இன்வென்டராக இருந்தாங்க அந்த செல்வந்தர் அப்படின்னா அவருடைய பேட்டன்ஸ் ஆகட்டும், இது எல்லாமே வந்து அசெட்ஸ் அப்படின்னு கருதப்படுகிறது. அதுக்கு அடுத்தது ரூல் புக்கில் வந்து பெனிஃபிஷியரி, யாருக்கு வந்து இந்த அசெட் போய் சேரணும் அப்படின்ற ஒரு விஷயம். மூணாவது ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கண்டிஷன். ஒரு கண்டிஷனை போட்டு தான் அதுக்கேற்ற மாதிரியான சேஞ்சஸ் வந்து அந்த trust வழியாக செய்யலாம் அப்படின்ற ஒரு விஷயம். ரெண்டாவது ஒரு ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா trust யாரை வந்து நியமிக்கணும் ட்ரஸ்டியாக, அது வந்து ஒரு ஃபேமிலியில் பொருளாதாரத்துக்கு ஏற்ப ஃபைனான்ஸ் தெரிஞ்ச ஒரு நபராக கூட இருக்கலாம். அப்படி இல்லைன்னா அவங்க தெரியாதவங்களா இருக்கிறாங்க அப்படின்றப்போ ஒரு லாயரையோ அல்லது ஒரு trust கம்பெனியோ அல்லது பேங்க் வங்கியை கூட நீங்கள் ஒரு ட்ரஸ்டியாக கூட அதில் நியமனம் செய்யலாம் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இதை ஆன பிறகு மூணாவது ஒரு ஸ்டெப் என்ன அப்படின்னா ஃபண்டிங் the trust. அதாவது ஏற்கனவே தனிநபராக கிட்ட இருக்கக்கூடிய அந்த சொத்துக்கள் என்ன இருக்கோ அது எல்லாத்தையும் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது ட்ரஸ்ட்டுக்கு. அது ரியல் எஸ்டேட்டு, ஸ்டாக்ஸு, பிஸ்னஸ்ஸு, கம்பெனியோட பிஸ்னஸ் இருக்கு இல்லையா, கம்பெனி கம்பெனியை கூட நீங்கள் அந்த ட்ரஸ்ட்குள்ளே கொண்டு வரலாம். I P, intellectual property, art work, இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி கிரிப்டோ கரன்சி, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க பிட்காயின் எல்லாம் வாங்குறாங்க, எத்திரியம், பிட்காயின், இந்த மாதிரி வேர்ச்சுவல் அசெட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதை கூட நீங்கள் ட்ரஸ்ட்டில் நீங்கள் கைமாற்றம் செய்யலாம், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இது எல்லாம் ஆன பிறகு அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து டைப்ஸ் ஆஃப் ட்ரஸ்ட்டுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ ட்ரஸ்ட்டுகளில் பல வகைகள் உண்டு, ஒரு ஆறு வகைகள் இருக்குது. அதை பற்றி நான் வந்து விரிவாக இதில் சொல்ல போகிறேன். ஸோ என்னென்ன மாதிரியான trust எல்லாம் நம்மளால் ஃபார்ம் பண்ண முடியும் அப்படின்னா, முதல் வந்து பார்த்திங்கன்னா ரிவோக்கபிள் trust அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரஸ்ட்டில் வந்து நீங்கள் எப்போ வேணுமாலும் உங்களோட வாழ்நாளில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது மாற்றத்தை அந்த ட்ரஸ்ட்டில் கொண்டு வரணும், சேஞ்சஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த ரிவோக்கபிள் ட்ரஸ்ட்டை வச்சுக்கிட்டு நீங்கள் சேஞ்சஸ் பண்ணலாம், அப்டேட் பண்ணலாம், அல்லது சில டாக்கு சில சேஞ்சஸில் வந்து சிலதை வந்து நீங்கள் எரேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதை எரேஸ் பண்ணலாம். ஸோ எரேஸ் பண்ணக்கூடிய ஒரு டாக்குமெண்ட்டை வந்து நீங்கள் இந்த trust மூலமாக நீங்கள் வடிவமைக்கிறது வந்து இந்த ரிவோக்கபிள் trust அப்படின்ற ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா irrevocable trust. Irrevocable trust அப்படின்னா ஒரு வாட்டி அந்த ட்ரஸ்ட்டை நீங்கள் ஃபார்ம் பண்ணிட்டீங்க, அதுக்கு வந்து ஃபண்டெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுட்டீங்கன்னா அது பர்மனெண்ட்டாக இருக்கும், எந்த விதமான சேஞ்சஸும் இருக்காது.
ஒருவேளை யார் அது உருவாக்கியிருக்காங்களோ அவங்களுடைய மறைவுக்கு அப்புறம் வந்து அவங்களுடைய ஃபேமிலியில் யார் ட்ரஸ்டியாக அவங்க நியம நியமிச்சிருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த பணம் போய் சேரும். ஸோ அந்த அந்த நபர் தனிப்பட்ட நபர் இறந்த பிறகு அவருடைய சொத்துக்களை வந்து பறிமுதல் செய்யறதுக்கோ அல்லது அந்த டெத் டேக்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க, அரசாங்கத்துக்கு வந்து வரி கட்ட வேண்டியது இருக்கும் ஒருவேளை சொத்துக்களில் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணணுன்றப்போ அந்த ஒரு குழப்பங்கள் எல்லாம் இல்லாமல் போயிடும். இந்த மாதிரி இர்ரிவோக்கபிள் ட்ரஸ்ட்ல சுமூகமாக வந்து அந்த டிரான்சாக்ஷன் ஆயிருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இது வந்து வெல்த்தை ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கு, அதாவது செல்வத்தை வந்து கட்டு கா காப்பதுக்கான ஒரு முறையாக இருக்குது. எந்த விதமான அந்த செல்வத்தில் வந்து வரியே பாதி வந்து போயிடும் ஒருவேளை அதை ட்ரஸ்ட்டாக உருவாக்கலை அப்படின்றப்போ அதை கட்டி காப்பாற்றுறதுக்காக இந்த ஒரு ட்ரஸ்ட்டை பண்ணியிருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா trust மூணாவது வகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராண்டர் ரீடைன்டு ஆன்யூட்டி trust அப்படின்னு சொல்லி. இதில் என்ன அப்படின்னா இந்த ஷேர்ஸு, சர்டிஃபிகேட் ஆகட்டும், பாண்ட்ஸ், டிபென்ச்சர்ஸு, வெவ்வேறு விதமான அசெட்ஸ் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் இதில் வந்து டிரான்சாக்ஷன் வந்து அந்த trust மூலமாகவே செய்யப்படுகிறது, அதில் டிரான்ஸ்ஃபர் பண்ணப்படுகிறது. அதில் வரக்கூடிய ரிட்டர்ன்ஸ், அதாவது இன்ட்ரெஸ்ட் பே அவுட் ஆகட்டும் அல்லது டிவிடெண்டாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு பென்ஷன் மாதிரி அந்த trust வந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதாவது யார் அந்த ட்ரஸ்ட்டை உருவாக்கியிருக்காங்களோ அந்த நபருக்கு அவரோட மறைவுக்கு பிறகு அனைத்து சொத்துமே அவங்களுடைய வாரிசுக்கு வந்து அது டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கும். அதனால எந்த விதமான வரிகள் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை அரசாங்கத்துக்கு. ஒரு லீகலாக வந்து இந்த ட்ரஸ்டின் வழியாக உங்களுடைய வெல்த்தை வந்து, அதாவது செல்வந்தர்கள் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இல்லையா, அது அவங்களுடைய வெல்த்தை வந்து ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு உருவாக்கி கொடுக்குதுன்ற ஒரு விஷயம். நாலாவது வகையான trust பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெண்ட் த்ரிஃப்ட் trust அப்படின்வாங்க. இது வந்து ஒரு லிமிட்டடான ஒரு பே அவுட் கொடுக்கும், குறுகிய காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட் கொடுக்கும். ஒருவேளை ட்ரஸ்ட்டை உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு நபருடைய பிள்ளை வந்து ரொம்ப செலவாளியாக இருக்கிறாரு, இல்லை பேரன் வந்து ரொம்ப செலவு பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்றப்போ அவருக்கு வந்து நம்ம வந்து அதிகமான பணத்தை கொடுத்துட்டோம் அப்படின்றப்போ அவங்க அந்த பணத்தை கரைச்சிருவாங்க அப்படின்ற ஒரு பயம் இருக்கிறப்போ இந்த ஸ்பெண்ட் த்ரிஃப்ட் ட்ரஸ்ட்டை உருவாக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரியான பணங்களை லிமிட்டடாக வந்து கொடுக்குற மாதிரியான ஒரு ரூல்ஸை செட் பண்ணிட்டு இந்த trust வழியாக அதை இயங்க வைக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம். அஞ்சாவது வகையான trust வந்து சேரிட்டபிள் ரிமைண்டர் trust. நிறைய பேர் இதெல்லாம் கவனிச்சிருப்போம், charitable foundation பற்றி நம்மளாம் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா. ஸோ இந்த சேரிட்டபிள் ரிமைண்டர் ட்ரஸ்ட்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் அந்த தனிநபர் அந்த ட்ரஸ்ட்டை உருவாக்கியிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து இன்கம் வந்து லைஃப் டைம் வரைக்கும் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த அசெட்ஸின் வழியாக அவங்க செஞ்சிருக்கக்கூடிய அந்த முதலீட்டுல இருந்து வரக்கூடிய இன்கம்ஸ், ரெண்டல் ப்ராப்பர்ட்டியில இருந்து வரக்கூடிய வாடகை ஆகட்டும் எல்லாமே. ஸோ அவங்களுடைய மறைவுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா அந்த அந்த ட்ரஸ்ட்ல யாரோ பெனிஃபிஷியரி இருக்காங்க அவங்களுக்கு தான் அது போகும். அந்த பெனிஃபிஷியரி எல்லாரும் அந்த ஒரு ஜென்ரேஷன் ஆன பிறகு, சேஞ்சஸ் ஆன பிறகு கம்ப்ளீட்டாக அந்த அமௌண்ட் வந்து என்ன ஆகும், சேரிட்டிக்கு போயிடும். யார் அந்த ட்ரஸ்ட்டை ஃபார்ம் பண்ணவங்களே இல்லாமல் போன பிறகு அது சேரிட்டபிளாக இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு, என்ஜிஓஸ்களுக்கெல்லாம் அது போயிடும். ஸோ அதனால தான் நீங்கள் பார்ப்பீங்க சில மிக மிகப்பெரிய பேரில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மறைவுக்கு அப்புறம் ஒரு ஹாஸ்பிட்டலில் அவங்களுடைய பேரில் கட்டியிருப்பாங்க, லைப்ரரியை கட்டியிருப்பாங்க. ஸோ அவங்களுடைய ஞாபகார்த்தமாக. ஸோ அது ஒரு சேரிட்டபிளான ஒரு இன்ஸ்டிடியூஷனாக மாறிடும் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ ஆறாவது ஒரு வகையான trust என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெனரேஷன் ஸ்கிப்பிங் trust அப்படின்னு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் இருக்காரு, அவருக்கு வந்து அவருடைய பையன் வந்து ரொம்ப செலவு பண்ணுறாங்க அப்படின்றது ஒரு தோ தோணுது. பையனுக்கு வந்து சொத்து கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்றவர் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த ட்ரஸ்ட்டை உருவாக்கி பேரனுக்கு அல்லது கொள்ளு பேரனுக்கு அந்த பணத்தை வந்து கொடுக்குற மாதிரியான ஒரு வடிவமைப்பை வந்து இது பண்ணிக்கலாம். பேரனுடைய கல்விக்கு க கல்லூரி க கல்வியாகட்டும் கல்வியாகட்டும் அல்லது ஸ்கூலுக்காகட்டும், அவங்களுடைய கல்யாணத்துக்காகட்டும், இல்லை கொள்ளு பேரனுடைய கல்யாணம், அவங்களுடைய கல்விக்கு இப்போவே வந்து இந்த ட்ரஸ்ட்டை ஃபார்ம் பண்ணிவிட்டு ஃப்ரேம் ஒர்க்கெலாம் ரெடி பண்ணிட்டு வச்சுட்டு அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பணத்தை வந்து மூன்றாவது தலைமுறைக்கு நேரடியாக போய் சேர்ற மாதிரி லிமிட்டடாக ஒரு கண்டிஷனோட பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது அப்படின்றது தான் இந்த ஜென்ரேஷன் ஸ்கிப்பிங் trust. இதன் வழியாக தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒருவேளை உங்களுடைய செல்வத்தை வந்து நீங்கள் கட்டி காப்பாற்றணும், கேபிட்டல் ப்ரிசர்வ் பண்ணணும் அப்படின்றத நாளை வந்து இந்த மிக செல்வந்தர்களுக்கு உருவாக்கி கொண்டிருக்கிற உருவாக்கி இருக்கிற ஒரு trust என்ன அப்படின்னா இந்த விதமான different types of trust funds. So அதன் வழியாக உங்களோட கேபிட்டல் ப்ரிசர்வ் பண்ணுறாங்க அப்படின்றது தான் ஒரு உண்மையான ஒரு விஷயம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள்.
இதை பற்றின தகவல் இன்னும் வேணும் அப்படின்னா உங்களுடைய ஊரில் இருக்கக்கூடிய செபி ரெஜிஸ்டர் ஃபைனான்ஷியல் அட்வைசர் ஆகட்டும் அல்லது சர்டிஃபைடு சார்ட்டர்ட் அக்கௌண்டண்ட்டை கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் கூட ட்ரஸ்ட்டை வந்து தாராளமாக ஓப்பன் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிவிட்டு இந்த ரெண்டு வார்த்தையை சொல்லிவிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன்.